S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கபிலர் பாரி கிட்ட கேக்குறாரு, நீ முல்லை கொடிக்கு தேர கொடுத்ததா பாணர்கள் பாடுறாங்களே, அது உண்மையா? ஏன் அப்படி பாடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இது வரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். செம்மாஞ்சேரலுடன் நடந்த போர் தான் பறம்புக்கு எல்லா வகையிலையும் புதிய தொடக்கத்தை உருவாக்கி இருக்கு. அந்த போர்ல தான் குதிரைப்படையினுடைய ஆற்றலை முதல் முதல்ல பாரி பாக்குறாரு. ஏறக்குறைய சேரனினுடைய குதிரைப்படையில இருந்த மூணுல ரெண்டு பங்கு குதிரைகளை வெற்றிகரமா கைப்பற்றி இருந்தாங்க. குதிரைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் பயில்வதும் பயிற்றுவிப்பதுமா புதிய பணிகள் பறம்பு மலையில நடந்துச்சு. பறம்பினுடைய நில அமைப்புக்கு தகுந்த மாதிரி குதிரைகளை அவ்வளவு சீக்கிரம் பயிற்றுவிக்க முடியாது அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. தொடக்கத்துல அது உண்மை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா எங்கேயுமே கிடைக்காத புல் வகையான தும்பையிலையும் முயற் புல்லும் குதிரைகளுடைய வாய் சுவைக்கு ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அந்த சுவை அதனுடைய குணமாற்றத்துக்கு அடிப்படையாகவும் அமைஞ்சது. அதுக்கப்புறம் அது பறம்புக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சது. இப்ப அந்த நிலைமை முற்றிலுமா மாறி இருக்கு. பல தலைமுறை குதிரைகள் பறம்புல அலைஞ்சிட்டு இருந்துச்சு. பறம்பினுடைய மருத்துவர்கள் குதிரைய எந்தவித நோயிலிருந்தும் காக்கக்கூடிய வழிமுறைகளை கண்டுபிடிச்சிருந்தாங்க. செம்மாஞ்சேரலுடனான போர் தான் மாற்றத்துக்கான கண்ணு திறந்துச்சு அப்படின்னு பாரி அடிக்கடி சொல்லுவாரு. போர் முடிஞ்ச அன்னைக்கு கொண்டாட்டத்துல பறம்பு நாடே திளைச்சு கிடந்திருக்கு. பாரியினுடைய தலைமையில நடந்த முதல் போர் அதுன்னு தான் சொல்லணும். அதுவும் பேரரசனா புகழப்படக்கூடிய சேரனை எதிர்த்து. சேரனுடைய குதிரைகள்ல பெரும் பகுதியை கைப்பற்றி அவனை வீழ்த்தி முடித்த போர் முறை பலரையும் வியப்புல ஆழ்த்துச்சு. இளைஞனான பாரியினுடைய சாதனை இது அப்படின்னு எல்லாராலையுமே போற்றி பாடப்பட்டுச்சு. கொண்டாட்டங்கள் அளவற்று இருந்துச்சு. ஆனா பாரியோட முகத்துல சந்தோஷமே இல்ல. அத வாரிக்கையன் கவனிச்சிருக்காரு. தேக்கனுடைய மகன்கள் இறந்ததால பாரி ரொம்பவே சோர்வா இருக்கிறான் அப்படின்னு தான் வாரிக்கையன் நினைச்சிருந்திருக்காரு. ஆனா அது மட்டும் காரணம் இல்ல அப்படிங்கிறதும் தெரிய வந்துச்சு. சேரவீரன் ஒருத்தன் எரிஞ்ச ஈட்டி ஒன்ன பாரி எப்பவுமே கையில வச்சிட்டு இருந்தாரு. கைப்பற்றப்பட்ட ஆயுதத்தை நினைவுக்காக வச்சிருக்கான் அப்படின்னு தான் வாரிக்கையன் நினைச்சிருக்காரு. ஆனாலும் பாரிய இளைஞனா மட்டும் நினைச்சிட முடியாது. பாரியினுடைய அறிவு கூர்மை அளவிடற்கரியது அப்படிங்கிறத போர் முனையிலும் கண்டுவிட்டு தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறத வாரிக்கையன் நினைக்கிறாரு. பாரியினுடைய ஆழ்ந்த சிந்தனைக்கான காரணம் சீக்கிரமாவே தெரிய வந்துச்சு. பறம்பினுடைய ஆயுத பணியாளர்களை கூப்பிட்டு அவர்கிட்ட இருந்த அந்த ஆயுதத்தை காட்டுறாரு. உடனே அவங்க அந்த ஆயுதத்தை வாங்கி பாக்குறாங்க. அந்த ஆயுதம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இரளைமானினுடைய கொம்பு மாதிரி முறுகிய வடிவமுடைய ஆயுதமா இருந்துச்சு. ரொம்ப நேரம் அந்த ஆயுதத்தை பாக்குறாங்க. நாம இரும்பை வச்சுதான் ஈட்டியையும் வேல்முனையும் உருவாக்குறோம். ஆனா அதை திருகி முறுக்க முடியறதில்ல. நம்மளுடைய ஆயுதங்கள் ஒரே நேர்கோடா மட்டும்தான் இருக்கு. ஆனா இவங்க இரும்ப திருகி முறுக்கி செஞ்சிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சு? இது எந்த வகையான இரும்பு? இதை உருவாக்கக்கூடிய நுட்ப வேலைய நாம எப்ப தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாரி ஆயுத பணியாளர்கள் கிட்ட கேக்குறாரு. பறம்பினுடைய ஆயுத பணியாளர்கள் அதுக்கான விடைய கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இரவு பகலா உழைச்சிருக்காங்க. சிறுபாழி நகர்ல அமைந்த தொழிற்கூடங்கள் வெவ்வேறு வகையில வடிவ மாற்றம் அடைஞ்சிருக்கு. நெருப்பு எரியும் உலை, தாதுக்களை நெருப்பிலிட்டு எடுப்பதற்கான நீல வடிவ தொட்டி, பக்க சுவர், ஊதுந்துருத்தி அப்படின்னு வெவ்வேறு வடிவங்களா மாற்றமடைய தொடங்குச்சு. இரும்பை உருவாக்க தேவைப்படக்கூடிய தாது களிமண் கட்டி ஒரே இடத்துலதான் எடுக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. ஆனா அது மூன்று இடங்கள்ல இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மூணையுமே எடுத்துட்டு வந்தாங்க. அந்த மூணும் வெவ்வேறு தன்மையும் நிறமும் உடையதா இருந்ததால மூணையுமே மூணு விதமாக உலையிலிட்டு வடிக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. பறம்பினுடைய பேராற்றல் என்ன அப்படின்னா நெருப்பை ஆளக்கூடிய அதனுடைய சக்தி தான். நெருப்பினுடைய அளவையும் சுடர்ல உள்ளிருக்கத்தையும் அவங்களால கட்டுப்படுத்தவும் தீர்மானிக்கவும் முடிஞ்சது. அது இரும்பினுடைய மாற்றம் எந்த அளவுல என்னவா மாறுது அப்படிங்கிறத துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதே அளவை கடைசி வரைக்கும் பாதுகாக்கவும் ஏதுவா இருந்துச்சு. உள்ள ஊத்தின உலோகம் வெப்பமாகி செந்நிறம் அடையக்கூடிய பருவத்தை செவ்வெப்பம் அப்படின்னும், தவிட்டு நிற புள்ளிகளோட உலோகம் ஒளிர் செந்நிறத்தை அடைகிறதுக்கு தேவையான வெப்பத்தை கருஞ்செந்நிற வெப்பம் அப்படின்னும், தவிட்டு நிறம் மாறி முழுமையா வெண்மை அடைகிறதுக்கு வெண்ணிற வெப்பம் அப்படின்னும் பேர் வச்சாங்க. அந்த வெண்ணிற வெப்பத்தை தாண்டி திரும்பவும் வெப்பமாக்கும் போது அது உருகக்கூடிய தன்மையுடையதா மாறுது அப்படிங்கிறதையும் கவனிச்சாங்க. இந்த வெப்பத்தை உருவாக்குறதுக்கு ஊதுந்துருத்தியில காத்த எந்த அளவுக்கு எவ்வளவு காலம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும் துல்லியமா கணிச்சாங்க. பறம்பினுடைய வடிவ கலைஞன் பல்வேறு வடிவங்களை வரைந்தபடியே இருந்தான். இரும்பு திருகி வளைய தொடங்குச்சு. திருகக்கூடிய இரும்பினுடைய சேர்மானம் கண்டறியப்பட்டவுடன் நிலைமை தலைகீழா மாறுச்சு. எல்லா ஆயுதங்களையும் வெவ்வேறு வடிவங்கள்ல வடிவமைக்கவும் வலிமைப்படுத்தவும் அவங்களால முடிஞ்சது. பாய்ந்து செல்லக்கூடிய அம்பின் தொலைவு மூணு மடங்கு அதிகரிச்சது. கூர்வாளும் சிறுவாளும் ஈர்வாளும் கைவாளா மாறுச்சு. கழுமுட்சூலம் ஏந்தி வாரிக்கையன் நின்னதை பார்த்தப்போ காடே நடுங்குச்சு.
இந்த யவனத்தினுடைய தொடர்பால தமிழ் நிலத்தினுடைய பல மாற்றங்கள் சேர மண்ணுல தான் முதல்ல தொடங்குச்சு. வலிமை மிகுந்த குதிரைகள் தொடங்கி வளமையான போர் ஆயுதத்துக்கான பொறிகள் வரை எல்லாமே சேர மண்ணுல தான் கிடைச்சது. சேரனுடனான பெரும் போர்ல பறம்பு வெற்றி பெற்றதால அதுல பலவும் பறம்புக்கு அறிமுகமாச்சு. புதிய மாற்றங்கள் பலவும் பறம்புக்குள்ள நுழைஞ்சு மரபு வழி அறிவு சேகரத்தோட இணைஞ்சு பெரு வளர்ச்சி அடைஞ்சது. இது தற்செயலாதான் நடந்துச்சு. ஆனா பறம்பினுடைய வலிமைய அது எண்ணிலடங்காத மடங்குகளா பெருக்குச்சு. சிறுபாளியில தான் எல்லா விதமான ஆயுதங்கள் செய்யக்கூடிய தொழிற்கூடங்களும் இருக்கு. செய்யப்பட்ட ஆயுதங்களுடைய முனைய தட்டி கூர்மையாக்கக்கூடிய வேலை நடக்கிறதால உலோக ஒலி எப்பவுமே பறம்பு மலையில கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சிறுபாளிய கடந்து எவ்வியூர் நோக்கி வந்த பாணன் ஒருத்தன் இப்படி ஓசை வரதை கேட்டு என்ன ஓசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஆயுதங்களை தட்டி கூர்மையாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பறம்பு மக்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பாணன் சொன்னா, பொதினி மலையில ஆயுதங்களை உலோகத்தால தட்டி கூர்மையாக்குறதுக்கு பதிலா வட்ட வடிவத்துல கல்ல ஒன்ன உருட்டி அது மேல உரசுறாங்க. அப்படி உரசும் போது அந்த ஆயுதம் அளவிட முடியாத அளவுக்கு கூர்மையாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி பாணன் சொன்ன செய்தி பாரிக்கும் போகுது. இரும்பு உரசி கூர்மையாக்கக்கூடிய கல் இருக்கா அப்படின்னு சொல்லி பாரி வியப்போட கேக்குறாரு. இருக்கு, நான் நேர்ல பார்த்தேன். செய்யப்பட்ட ஆயுதத்தை ஒரு நாள் முழுக்க தட்டி கூர்மையாக்குறத விட கொஞ்ச பொழுது அந்த கல்லுல உரசி அதி கூர்மையாக்குறாங்க. அது ஒரு அரிய வகை கல்லுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாணன் சொல்றான். ஆனா பரம்புல இருந்த யாருமே அதை நம்புற மாதிரி இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்ட முதுபாணன் சொன்னா, பொதினிமலையோட வேளிர்குல தலைவன் மேளகன் என்கிட்டயே சொல்லியிருக்காரு, இந்த கல்லை முதன்முறையா கண்டுபிடிச்சது காரோடர்கள் அப்படின்னு. நான் அந்த அரிய வகை கல்லை பார்த்திருக்க நேர்லயே அப்படின்னு சொல்லி சொல்றான். அன்னைக்கு இரவே கூத்து முடிஞ்சு கலைஞர்கள் புறப்படுறதுக்கு முன்னாடியே பாரி புறப்பட்டு விட்டான் அப்படிங்கிறது முதுபாணனுக்கு தெரிஞ்சது. பதினான்கு வேளிர்குடிகள்ல ஒண்ணுதான் இந்த பொதினிமலை வேளிர்குடி. அவங்களும் தங்களுடைய ஆதி செல்வத்தை பெரும் பாளியில தான் வச்சிருக்காங்க. அதையும் பாதுகாக்கக்கூடிய வேலைய பரம்பு மக்கள் தான் பாத்துக்கிறாங்க. ஆனாலும் தலைமுறைக்கு ஒரு முறையோ இருமுறையோ தான் ஆட்கள்ல முகம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. பாரி ரொம்பவும் சின்ன வயசா இருக்கிறதால பொதினி மக்களை பார்த்தது கிடையாது. ஆனா பொதினிமலை மக்களை பத்தி அவருடைய தந்தை சொல்ல நிறைய கேட்டிருக்காரு. பரம்பினுடைய மூத்த வீரனான வாரிக்கையனும் கூழையனும் இன்னும் கொஞ்சம் சில வீரர்களும் ஆயுத பணியாளர்களும் மொத்தமா பத்து பேரோட பொதினிமலை நோக்கி பாரி புறப்படுறாரு. பரம்பு நாட்டுக்கும் பொதினிமலைக்கும் ரொம்ப தூரம் இடைவெளி இருந்துச்சு. பயணம் முடிஞ்சு திரும்பி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாரும் கிளம்பி போனாங்க. தென் திசை நோக்கி பயணம் தொடங்குச்சு.
பயணம் அப்படின்னாலே எப்பவுமே நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்கும். அதுவும் அடற்காட்டு பயணத்துல இருக்கக்கூடிய வியப்புகள் எண்ணிலடங்காதவை அப்படின்னே சொல்லலாம். பெரும் காட்டுக்குள்ள நிலவக்கூடிய பேரமைதி விழிப்பு தரக்கூடியது. இப்படி பத்து பேரும் இரவு பகலா நடந்துகிட்டே இருந்தாங்க. வாரிக்கையன் தான் பொதுனிக்கான வழியை சொல்லி கூட்டிட்டு போனாரு. அந்த எண்முகடு கடந்தா கீரிச்சொலவு வரும். அதுல இருந்து நிலையருவிகள் நாளை கடந்தோம்னா சிறகு நாவல் காடு இருக்கும். அங்கிருந்து கூப்பிடக்கூடிய தொலைவுல ஓரிலை தாமரத்தப்பம் இருக்கு. தெப்பக்கரையில இருந்து நின்னு பார்த்தா ஒரு ஆறு ஓடும். ஆத்தங்கரையிலிருந்து கீழ் நோக்கி நடந்தா பொதுனிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிட்டு போனாரு. முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்க கூடிய வழிதான் இது. நாட்கணக்குல நடந்து எண்முகடு கடந்து கீரி சொலவுக்கு வந்து சேர்ந்தாங்க. அதை கடந்து நிலையருவிக்கு போனாங்க. மலை எல்லாத்துலயும் அங்கங்க அருவிகள் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. கோடைமலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மலை தொடரினுடைய நான்காம் அருவியை கடந்து சிறகு நாவல் காட்டை அடைகிறாங்க. அழகிய நாவல் பழங்கள் எல்லா இடத்துலயுமே உதிர்ந்து கிடந்துச்சு. ஆனா ஒவ்வொரு பழத்தினுடைய ரெண்டு பக்கங்கள்லயும் சிறகுகள் மாதிரி இலைகள் ஒட்டி இருந்துச்சு. பாரி இந்த வகையான நாவலை பார்த்ததே கிடையாது. இந்த நாவலினுடைய சிறகுகளை விரித்து பார்க்கிறாரு. உதிர போகக்கூடிய சருகுகள் மாதிரி அது இருந்துச்சு. ஆனா உதிரவே இல்லை. அப்போ வாரிக்கையன் சொன்னாரு, பழங்கள் மரத்துல இருக்கிற வரைக்கும் தான் விரிந்த சிறகுகள் மாதிரி இந்த ரெண்டு இலையும் பழத்தை ஒட்டி விரிஞ்சிருக்கும். உதிரும் போது கீழே விழுந்து பழம் தெரிச்சு விடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இயற்கை செஞ்ச ஏற்பாடு தான் இது. விரிஞ்ச சிறகுகளோட தான் பழம் மேல இருந்து கீழே உதிரும். காத்துல மிதந்தபடிதான் அது மண்ணையே வந்து சேரும். அதனால பழம் அடிபடாம இருக்கும். அதுக்கப்புறமா தான் இலைகள் எல்லாம் காய தொடங்கும். ஆனாலும் ஒருபோதும் இந்த இலைகள் பழத்தை விட்டு உதிரவே உதிராது. பாரி வியப்போட அந்த பழத்தை பாக்குறாரு. வாரிக்கையன் அப்ப சொன்னாரு, காத்தடி காலத்துல இந்த பழம் மரத்துல இருந்து உதிரும் போது நேரா கீழே விழாம ரொம்ப தூரம் காத்தோட போகுது. இதோட இலை அமைப்பு சீக்கிரமா தரையிறங்க விடாது. பாக்குற எல்லாரும் இதை பறக்கும் பழம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பாரி வியப்பு குறையாம கேட்டுட்டு இருந்தப்பதான் கூழையன் சொன்னாரு, என் கிழவன் இந்த பழத்தை பத்தி ஒரு கதை சொன்னான். இது பெண் பழம் அப்படின்னும் இறக வச்சு மூடி தன்னை எப்பவுமே பாதுகாத்துக்கும் அப்படின்னும் பெரும்பாலான பழங்கள் இரவுல தான் உதிரும் அப்படின்னு சொன்னாரு. முழு நிலா இரவுல காத்துல பறக்க தொடங்கக்கூடிய இந்த பழம் பொதுனியோட குலமகளை எந்நேரமும் மொய்த்து கிடக்குமா. கூழையன் இந்த மாதிரி சொன்னதும் நம்புற மாதிரியா இது இருக்கு அப்படின்ற கேள்வி எல்லாருடைய மனசுலையும் உதித்தபடியே இருந்துச்சு. சிறகு முளைக்க தொடங்கும் சிறு குருவி போல உதிர்ந்து கிடக்கக்கூடிய சிறகு நாவலினுடைய அழக ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு பாரி. அப்போ திரும்பவும் எல்லாரும் தொடர்ந்து நடக்கிறாங்க. அப்போ வாரிக்கையன் சொன்னாரு, பொதுனியில தான் ரொம்ப அதிகமான மருத்துவ குடிகள் இருக்காங்க. எத்தனையோ தாவரத்தையும் தாதுக்களையும் தெரிஞ்சு அதை மருந்தா மாத்தி இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அதை வழிமொழிஞ்சாங்க. வேளிர் கூட்டத்திலேயே மருத்துவ அறிவை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டவங்க பொதுனி வாழ் வேளிர்கள் அப்படின்னு முன்னோர் சொல்லி கேட்டிருக்கிறதா கூழையன் சொன்னாரு.
பேசிட்டே ஓரிலை தாமரை தெப்பத்தை கடந்து ஆத்தின் ஓரமா இறங்க தொடங்குனாங்க. அந்த ஆத்தை கடந்ததும் கீழே குடில்கள் இருக்கிறது தெரிஞ்சது. இன்னைக்கு இரவு இங்கேயே தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு நடப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு செஞ்சாங்க. உறங்கக்கூடிய இரவுகள்ல கனவுகளை நிறுத்தக்கூடிய வல்லமைய மனிதன் ஒருபோதும் பெற்றுவிட முடியாது. பழங்கள் பறப்பது நம்பும்படியாவா இருக்கு அப்படின்னு கேட்ட பாரியினுடைய கனவுல பழங்கள் பறந்துகிட்டே இருந்துச்சு. அது பொதினியினுடைய குலமகளை அடையுமா அப்படின்னு அவர் எண்ணிக்கொண்டிருந்த போதே காலடி ஓசை கேட்டபடியே இருந்துச்சு. யாரோ நம்மளை சுத்தி நிலை கொள்கிறாங்க அப்படிங்கிறத பாரி உணர்றாரு. ஆனாலும் அசைவில்லாம தூங்கிக்கிட்டு இருக்காரு. பொழுது விடியும் போது பொதினி வீரர்கள் ஆயுதங்களோட சூழ்ந்திருந்தாங்க. எந்திரிச்சு உட்கார்றாரு பாரி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்ச வாரிகையன் அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்ப பாரி கேட்டாரு, நள்ளிரவே வந்துட்டீங்களே, அப்புறம் ஏன் அமைதியா நின்னுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி. கடம்ப மர அடிவாரத்துல வேலூன்றி படுத்திருக்கிறவங்கள நாங்க தாக்க முடியாதே, காப்பது தானே எங்களோட கடமை அப்படின்னு ஒரு வீரன் சொல்றான். இந்த கடம்ப மரம் அப்படிங்கிறது முருகனினுடைய உறைவிடம். அந்த மரத்தினுடைய அடிவாரத்துல படுத்துறங்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்கள காக்குறது வேளிர்களுடைய கடமையா இருந்துச்சு. பரம்பினுடைய மக்கள் அங்க படுத்துறங்கியதும் பொதினி வீரர்கள் அவங்கள காத்து நின்றதும் வேளிர் குலங்களுடைய காலா காலத்து பழக்கமா இருந்துச்சு. வந்திருக்கிறது யாரு அப்படின்னு விசாரிச்சுட்டு பொதினி தலைவன் மேளகனுக்கு செய்தி சொல்ல வீரர்கள் ஓடுனாங்க. வேள்பாரி வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தி மேளகனுக்கு சொல்லப்பட்டுச்சு. செம்மாஞ்சேரலுடனான போர் பாரியினுடைய பெயரை நிலமெங்கும் கொண்டு போய் சேர்த்திருந்துச்சு. பொதினி தலைவன் மேளகன் பாரியை எதிர்கொண்டு வரவேற்கிறதுக்காக மலை ஏறி வர்றாரு. பொதினி தலைவனுக்கு கொடுக்கறதுக்காக பரம்பினுடைய ஆதி கல்லான ஆலப்பன கல்ல மூங்கில் குடுவை நிறைய எடுத்துட்டு வந்திருந்தாங்க. எதிர் வந்த மேளகனோ பொதினியினுடைய பூர்வ கல்லான ஐஞ்சுவை கல்ல கொடுத்து வரவேற்றாரு. நான் நினைச்சதை விட இளைஞனாகவும் மாவீரனுக்குரிய உடல் தகுதியோடும் பாரி இருக்கிறான் அப்படின்னு மேளகன் புகழ் மாலை சூடியபடியே இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்த நாட்கள் வரவேற்பும் விருந்துமாய் இருந்துச்சு. விருந்தினுடைய சுவையில மகிழ்ந்த பாரி மூணாவது நாள் தான் அவர் வந்த நோக்கத்தை தெரிவிக்கிறாரு. மேளகன் கொஞ்சம் வியந்து போய் பார்க்கிறாரு. இந்த செய்தி அதுக்குள்ள அங்க எப்படி போச்சு அப்படின்னு சிந்திச்சபடியே அவர் சொன்னாரு, இரும்ப கூறாக்கக்கூடிய அந்த கல்லுக்கு சாணக்கல் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். அதை எப்படி வெட்டி எடுத்து உருளையா செஞ்சு முடிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களை கூட்டிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. காமிச்சா மட்டும் போதாது, எங்களுக்கு நீங்க அதை கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி வாரிக்கையன் சொல்றாரு. அப்போ மேளகன் சொன்னாரு, எம் குலம் கண்டறியும் எதையும் பயன்படுத்தி குறை தீர்ப்போம், பயன்பாட்டுக்கு கொடுத்து அனுப்பக்கூடிய வழக்கம் இல்ல. ஆனாலும் வேளிர் குலத்தோட ஒரு மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறது முன்னோர் வாக்கு. அதனால நீங்க கேட்கக்கூடிய ஒன்ன என்னால தர முடியும் அப்படின்னு சொல்றாரு. மேளகனுடைய சொல்ல கேட்டு எல்லாருமே மகிழ்ச்சியானாங்க. அடுத்த நாள் சாணைக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. அதை எடுத்து அரக்கு கலந்து ஒரு உருளையா மாத்தி காய வைக்கிறாங்க. நல்லா காயறதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லி மேளகன் சொல்றாரு. காத்திருந்து வாங்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்திருந்தாங்க.
தினமும் பொதினிமலை மருத்துவர்களுடைய செயல்களையும் தொழிற்கலைஞர்களுடைய செயல்களையும் அவங்க கூர்ந்து கவனிச்சாங்க. ஆனா பாரி வேற ஒன்ன கவனிச்சபடி இருந்தாரு. பாரி பொதினிமலை வந்ததுமே மேலகனுடைய மகளான ஆதினிய பார்த்துட்டாரு. ஆனா பாரியினுடைய கவனம் முழுவதும் சாணக்கள் மீதே இருந்ததால வேற பக்கம் திசை திரும்ப முடியல. பல முறை ஆதினியினுடைய கண்கள் பாரிய கடந்து போக முடியாம தவிச்சத மத்தவங்க பார்த்தாங்க. சாணக்கல்ல தர்றதா மேலகன் சொன்னதுக்கு அப்புறமா தான் பாரிக்கு வேற ஒரு சிந்தனையின் பக்கம் எண்ணங்கள் போக தொடங்குச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஆதினி பாரியின் பக்கம் திரும்பி கூட பார்க்கல. ஏன் இந்த மாற்றம் அப்படிங்கிறத அவளுடைய தோழிகளுக்கு புரியாதத போல பாரிக்கும் புரியல. கொஞ்சம் குழப்பத்துல இருந்தாரு பாரி. பாரிய தவிர்க்க தொடங்கிய பிறகுதான் ஆதினிய பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஆசை பாரிக்கு அதிகரிக்க தொடங்குச்சு. ஆனா ஆதினி பாரியோட கண்ணுல படாம போய்கிட்டே இருந்தாங்க. அவள் தவிர்க்கக்கூடிய நிமிஷம் எல்லாம் தவிப்பு மேலெழுந்தபடியே இருந்துச்சு பாரிக்கு. பாரிய தவிர மத்த எல்லாரும் பக்கத்துல இருந்த மருத்துவ குடியிருப்புக்கு போயிருந்தாங்க. வாரிக்கையனும் கூழையனும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் பார்த்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழுவா பிரிஞ்சு போனாங்க. கூழையன் போன திசையில எரியும் நெருப்பினுடைய மேல் சிரட்டைய வச்சு அதுல நீரூற்றி மருந்த காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க மருத்துவர்கள். அதை பார்த்த கூழையனுக்கும் மத்தவங்களுக்கும் ரொம்பவே வியப்பா இருந்துச்சு. நெருப்புல சிரட்டை எரியாம எப்படி இருக்கு, நீர் எப்படி இதுல கொதிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த மருத்துவர்கள் சொன்னாங்க, பிரண்டையின் மேல சிரட்டைய நல்லா தேய்ச்சி காய வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த சிரட்டைய பக்குவமா கொஞ்சம் நெருப்புல வச்சா சிரட்டை எரியவே எரியாது, அதுக்கு பதிலா உள்ள இருக்கக்கூடிய நீர் தான் கொதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரண்டை நெருப்பை கடத்தக்கூடிய ஆற்றலோடு இருக்கிறத அந்த மருத்துவன் எளிய முறையில சொல்றதை கேட்டு எல்லாருமே ஆச்சரியமானாங்க. வாரிக்கையனோடு போனவங்க அந்த ஊர் முழுக்க சுத்திட்டு வந்து ஒரு குடில்ல உட்கார்ந்தாங்க. ரொம்ப தாகமா இருந்ததால கொஞ்சமா நீர் கேட்டாங்க. உள்ள இருந்த பெரியம்மா ஒருத்தி, கொஞ்சம் பொறப்பா, எலிக்கு தீனி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. இவங்க உட்கார்ந்திருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய பூனை ஒண்ணு நின்னுட்டு இருந்துச்சு. பூனை இருக்கிற இடத்துல எப்படி எலிக்கு தீனி போடுவா அப்படின்னு எல்லாரும் குழப்பமான நேரத்துல கை நிறைய பயிர்களை எடுத்துட்டு வந்து வாசலோர தூவி விட்டாங்க. செடி கொடிகளினுடைய இடுக்குகள்ல இருந்து ஏழு எட்டு எலிகள் வந்து மேய தொடங்குச்சு. பூனை அது மேல பாய போகுது அப்படின்னு நினைச்சு ரொம்பவே பதற்றத்துல வாரிக்கையனும் மத்தவங்களும் உட்கார்ந்திருந்தாங்க. ஆனா பூனை எதுவுமே செய்யாம அப்படியே அமைதியா இருந்துச்சு. வாரிக்கையன் பேரதிர்ச்சிக்கு உள்ளானாரு. எலிய விரட்டி பிடிக்காத பூனை எப்படி இருக்க முடியும்? அவரால் நம்பவே முடியல. மேலையும் கீழையும் பாக்குறாரு. அப்போ அந்த பெரியம்மா குவளையில தண்ணீர் கொண்டு வரும்போது வாரிக்கையன் கேக்குறாரு, இந்த பூனை ஏன் எலிய பிடிக்காம உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி.
இது என்ன கேள்வி, அந்த பூனைக்கு பக்கத்துல இருக்க செடியை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாரிக்கையனும் மற்றவங்களும் அந்த செடியை உத்து பாக்குறாங்க. அவங்களால அது என்ன செடி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கவே முடியல. அவங்க திரு திருன்னு முழிக்கிறத பார்த்து அவங்க சொன்னாங்க, அது பூனை வணங்கி அப்படின்னு. அவங்களுக்கு அப்பவும் புரியல. அந்த செடியோட வாசனை பட்டுச்சுன்னா கொஞ்ச நேரத்துக்கு பூனைக்கு மயக்கம் வந்துடும், அதனால எதுவும் செய்ய முடியாது, அப்படியே உட்காந்துக்கும். எலிக்கு தீனி வைக்கிறதுக்கு முன்னாடி பூனைக்கு அந்த செடியின் அடிவாரத்துல கொஞ்சம் உணவு வச்சா போதும், தின்னு முடிச்சதும் மயங்கி உட்காந்துரும். அப்ப எலிகளுக்கு உணவு போட்டோம்னா அது வந்து மேய்ஞ்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. வாரிக்கையனுக்கும் மற்றவங்களுக்கும் வாய் பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஊரை விட்டு வெளியேறி அவங்க வந்தப்போ கூழையனும் மற்றவங்களும் வந்துகிட்டு இருந்தாங்க. சரி, பாரியை பார்த்து அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு முடிவு செஞ்சு பாரியை தேடி வர்றாங்க. சிற்றோடை கரையில இருந்த செண்பக மரத்தின் அடிவாரத்துல பாரி உட்கார்ந்து இருந்தாரு. பாரிக்கு பக்கத்துல ஆதினியும் இருந்தாங்க. வாரிக்கையனும் மற்றவங்களும் வரதை பார்த்துட்டு ஆதினி பாரி கிட்ட இருந்து விலகி போயிடுறாங்க. ஆதினி பாரி கிட்ட வந்து தனியா பேசிட்டு போற அளவுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சாங்க. பாரியினுடைய முகத்தை பார்த்த கூழையனும் வாரிக்கையனும் ரொம்பவே அதிர்ந்து போயிருந்தாங்க. நெருப்புல சிரட்டை எரியாம இருக்கிறத பார்த்தப்போ கூழையன் முகமும், எலியின் மீது பூனை பாயாம இருந்தப்போ வாரிக்கையின் முகமும் எப்படி இருந்துச்சோ அதை விட அதிக மிரட்சியோட இருந்துச்சு பாரியினுடைய முகம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.